கலர் கலராக செம்பருத்திங்க நம்ம மாடித்தோட்டத்தில். ஈவினிங் பார்த்தோம்னா பட்டர்ஃப்ளை வந்து இந்த பூக்கள் எல்லாம் வந்து உட்காந்துருக்குங்க. இது போல் வந்துட்டு மலர்கள் வைக்கும்போது பாலினேஷன் வந்து நல்லா நடக்குங்க. பூக்கள் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குங்க மாடித்தோட்டத்தில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அறுவடை பண்ண வந்திருக்கேங்க. நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து நம்ம என்னென்ன வந்துட்டு அறுவடை பண்ணுறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் வந்துட்டு பார்க்குறீங்க, முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம Nivi's Garden வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ என்னென்ன காய் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் அறுவடை பண் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தக்காளி பழத்துலேருந்து நம்ம ஆரம்பிப்பாங்க. தக்காளி பழம் வந்துட்டு நல்லாவே இப்போ தாங்க வந்துட்டு காய் வர ஆரம்பிச்சிருக்கு. பழமுமே இப்போ தாங்க நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து மலேசியன் கோவக்காய் வந்துட்டு நம்ம அறுவடை வீடியோவில் நிறைய கொடுத்தங்க. நிறையவே காய் வந்து காய் வந்து காய் எடுத்துங்க. அப்புறம் வந்துட்டு இதில் என்னென்னாக்கா இதை வந்து நல்லா காய் வந்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த தண்டு பகுதி வந்து பாதி வரையும் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் கட் பண்ணி விட்டதுக்கு பிறகு இப்போ ரெண்டு அதாவது ரெண்டு பக்கெட்டில் வச்சுருந்தேன் மலேசியன் கோவக்காய். ரெண்டையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து புது புதுசாக வந்துட்டு பந்தலுக்கு போய்கிட்டுருக்குங்க. நல்லாவே போய்கிட்டுருக்கு மலேசியன் கோவக்காய். காராமணிங்க. காராமணி நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு இது ஒரு இது ஒரு புதுசாக நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து ரொம்ப கொடிக்கு போகாதுங்க. சும்மா வந்து செடியில் ஓரளவுக்கு பந்தலுக்கு போகும். இப்போ வந்து பூ வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பல வகையான காராமணி வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயே நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேங்க. இப்போ சிகப்பு காராமணி வந்து நமக்கு வந்து காய் வந்து முடிஞ்சு முடிகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ அடுத்து வந்து இப்போ இதுலேருந்து பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு காயை வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது காய் வந்து முடிகிற சீசனுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு குரோ பேக்கில் போட்டோம்னாக்கா நமக்கு வந்து கண்டினியூவாகவே நமக்கு வந்து காய் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும் காராமணி. இப்போ தாங்க கத்தரிக்காய்லாம் வந்துட்டு பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து கும்பகோணம் குண்டு கத்தரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நிரஞ்சன் பட்டை பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. காராமணி பார்த்திங்கன்னா அவ்வளோ லென்த்தாக இருக்குதுங்க. எல்லாமே அறுவடை பண்ணி எடுத்து வந்துட்டேங்க. இப்போ வந்து என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன், இப்போ வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து எடுத்திருக்கேங்க. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காய்க்கெல்லாம் விட மாட்டேங்க. காய் வந்து கீழே வந்து நமக்கு மரம் இருக்குது, தோட்டத்தில் மரம் இருக்குது. நம்ம அதுலேருந்து இந்த முருங்கைக்காய் வந்து பறிச்சுக்கிடுவேங்க. நமக்கு வந்து உடனே இப்போ நம்ம வந்துட்டு குக் பண்ண நம்ம நம்ம சமையலுக்கு உடனே தேவைப்படும் போது நம்ம தோட்டத்துக்கு போய் பறிக்க முடியாதுல்ல, அதுக்காக கீரைக்காக வச்சுருக்கேங்க. கீரை வந்து நல்லா எலசாக இருக்குது. நம்ம வந்து நான் வந்து இந்த மாதிரி எலசாக வரும்போதே கட் பண்ணி எடுத்துடுவேன். கட் பண்ணி எடுக்க எடுக்க நல்லாவே துளிர் அடித்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வருங்க.
இதெல்லாம் இப்போ இதை போய் பறித்து சாம்பார் வைக்கலாம். சாம்பார் வச்சா அருமையாக இருக்குங்க. அப்புறம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நான் முட்டை பொரிப்பேங்க. முட்டை பொரியல் பண்ணும்போது அதில் வந்துட்டு இந்த முருங்கைக்கீரை போடுவேன், முட்டை பொரியலுக்கு போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புட்டு செஞ்சால், ராகி புட்டு செஞ்சால் போடுவேங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம என் ராகி புட்டுலலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே போல் ராகியில் வந்துட்டு கொழுக்கட்டை செ கொழுக்கட்டை செய்வோங்க. கொழுக்கட்டையில் வந்துட்டு இது போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. நான் அப்படி தாங்க அந்த முருங்கைக்கீரையை வந்து பயன்படுத்துவேன். அதுக்காக தாங்க மாடியில் வந்துட்டு நான் கீரைக்காக மட்டும் பயன்படுத்துவேன் முருங்கைக்கீரை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தம்பட்டை அவரைங்க. தம்பட்டை அவரை வந்து நமக்கு ரெண்டு காய் கொடுத்துருக்கு. இது வந்து கொடியில் காய்ச்ச தம்பட்டை அவரைங்க. இது வந்து செடியில் காய்ச்ச தம்பட்டை அவரைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் அவரைக்காய் வந்து கொடி அவரை வந்துட்டு காய்ப்பு மு முடிகிற ஸ்டே ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இந்த வந்துட்டு அவரைக்காய். காராமணி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் காராமணி. இந்த இப்போ போட்ட காராமணி வந்து செடி நிறையவே காய் நமக்கு கொடுத்துருக்குங்க. ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி லென்த்தில் இருக்குங்க. இது இந்த மாதிரி வந்துட்டு காராமணிலாம் ஒரு நாலு காய் இருந்தாவே ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொரியல் வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. அந்த காராமணியுமே சரி, சாம்பார் வைக்கிறதோட பொரியல் வந்து பண்ண நல்லாயிருக்கும். பொரியல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முட்டை சேர்த்து பொரியல் பண்ணுங்க, அதுவும் வந்து அருமையாகவே இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு கொத்தவரங்காய் வந்து ஒரு மூணு காய் தான் இருக்குது. இப்போ தான் வந்து விதை போட்டிருக்கேன், நாற்று எடுத்து மாற்றி வைக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் இருநிற பருமன் வெண்டைங்க சூப்பராகவே இருக்குங்க. இது பருமன் வெண்டை. அப்புறம் வந்துட்டு மிளகா ப பச்சை மிளகாய் இல்லாத சாம்பாரா, சாம்பாருக்கு வந்து இந்த நமக்கு வந்து காஷ்மீர் சில்லிங்க. காஷ்மீர் சில்லி வந்து இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து பக்கத்தில் இருக்குது. அவ்வளோ வந்து காய் கொடுத்துருக்குங்க. அவ்வளோ காய் நம்ம சமையலுக்கு தேவையான காய் வந்து இதிலே பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாவே இருக்குங்க. இது வந்துட்டு எல்லாமே எடுத்து நம்ம நம்ம மா மாதம் மாதம் நம்ம வந்துட்டு மிளகா பொடி அரைப்போம் பார்த்திங்களா, அதுக்காக நான் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு பேக்கில் வந்து போட்டிருக்கேங்க. அது நிறையவே பூ வந்திருக்கு, பிஞ்சுமே நிறையா வந்திருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிறகவரை சிறகவரை வந்துட்டு பர்பிள் கலர் சிறகவரை, பச்சை கலர் சிறகவரை. நம்ம மாடியில் வந்து காய் காய் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இது நம்ம வீட்டுக்கு பக்கம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஒரே ஒரு பந்தல் மட்டும் போட்டிருக்கேங்க. அதில் நிறைய காய் கொடுத்துருக்குங்க. ஒரு செடி மட்டும் வச்சாவே போதுங்க, அதில் அவ்வளோ காய். நான் ஒரே ஒரு செடி மட்டும் தான் வச்சேன், அதுலேயே போதும் போதுன்ற சாமின்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ காய் கொடுத்துருக்குங்க இந்த சிறகவரை. சிறகவரையுமே வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. நான் வந்துட்டு இது ஒரு பொரியல் பண்ணி பொரியல் பண்ணி சாப்பிட்டாவே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வந்து தக்காளி தக்காளி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம Nivi's Garden வந்து பார்த்திங்கன்னா தக்காளியுமே வந்து நல்லா நல்லா காய் கொடுத்துட்ருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையலுக்கு ஒரே ஒரு நெய் மிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம சமையல் சாம்பாருக்கு வந்து நல்லாயிருக்கும், வேறு எதுக்குமே இது போட முடியாதுங்க. சாம்பாருக்கு வந்து போடலாம். இது வந்து ஒரு நாலு நாலு டைம் வந்து போடலாம். இப்போ நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் மட்டும் போட்டால் போதுங்க, இல்லை ரொம்ப போடக்கூடாது நெய் மிளகா. இது வந்து பழம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு பத்து பழம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி வந்து நான் அவங்களுக்கு அனுப்ப போகிறேன்.
இதாங்க என்னையோடைய வந்துட்டு நமக்கு அறுவடை. இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நமக்கு தேவையான காய் வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து நம்ம ஆர்கானிக்காக விளைய வச்சு நம்ம வந்துட்டு பறித்து நம்ம குக் பண்ணி சாப்பிட்லாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.